ஹலோ நண்பர்களே, நம்ம மதுரை மாவட்டம் மேலூர் உள்ள இப்ராஹிம் தார்பாய் மற்றும் மீன் வலை கடையிலேருந்து நான் உங்கள் அப்பாஸ். தொடர்ந்து நம்ம கடையில் மீன் வலையில் நிறைய ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து எங்களை ஆதரிக்கிறவங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றி. இப்போ நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட ரெகுலராகவே கேட்டுக்கிட்டு இருக்க நூல் வலை தாங்க. நூல் வலையில் கம்மாயில் கரையில் ஒரு பெரிய குளத்துல ஒரு மணி வலை மாதிரி சுற்றி மொத்த வலையாக போட்டு ஒரு சைடாக மீனை ஃபுல்லாக தள்ளி கொண்டாடுவாங்க பார்த்தீங்களா? அதே தாங்க அந்த சுத்து வலை, மணி வலை, அரிவலை, இழுப்பு வலை, அதே வலை, அந்த வலை நூல் வலை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே அதை பார்க்கலாம் என்ன வலை அப்படின்ட்டு. இந்த இதுதாங்க அந்த நீங்கள் எல்லாருமே அதிகமாக கேட்டுட்டு இருந்த நூல் வலை. இதோட சால்வேஜ் நம்ம கார்னர் கார்னர் இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் ஒரு த்ரெட்டு போட்டு கார்னர் கார்னர் கொடுத்துருவோம், சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி தான் வரும். இதுதான் சால்வேஜ். ப்ளூ கலரில் வந்திருக்கா. இது ஒரு தளவு, இது ஒரு தளவு, ஒரு வலையோட இது ரெண்டு தளவுங்க, சரிங்களா? இது வந்து ஹோல் சைஸு. இப்போ வாங்க ஹோல் சைஸ் பார்க்கலாம். இந்த ஹோல் சைஸ் வந்து ரெண்டு வரை கட்டி, சரிங்களா? ரெண்டு விரல் மட்டும் உள்ளே போகும். ஒரு சிலருக்கு ஒன்றரை விரல் உள்ளே போகும். இதுதாங்க மெஜாரிட்டியாக எல்லாரும் வாங்குறாங்க. ஏன்னா சின்ன மீன் மட்டும்தான் இதில் தப்பி போகும். மற்றபடி இருக்கிற கால் கிலோலேருந்து அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ எல்லா மீனுமே இதில் வந்து நிற்குங்க. இந்த வலையோட நூலோட திக்னஸை காட்டுங்களேன். இது வந்து எயிட் பை த்ரீ நூல். சாதாரணமாக எங்கேயுமே இந்த கணத்தில் ஒரு நூல் கிடைக்கவே கிடைக்காது நூல் வலை. இந்த வலை நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. நம்ம ஆர்டர் பண்ணி நமக்காக வேண்டியே இதை மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்புகிறாங்க. நைலான் வலைன்னு சொல்லுவோம். இது வந்து எயிட் பை த்ரீ வலை. இதே நம்மக்கிட்ட சிக்ஸ் பை த்ரீ வேணாலும் சிக்ஸ் பை த்ரீ இருக்குது. இது வந்து ஐம்பது எம்எம், அதாவது ஐம்பது எம்எம் அப்படின்னா அஞ்சே அஞ்சு சென்டிமீட்டர் உள்ளது ஹோல் சைஸ் நாட்டுள்ள வலை. ரெண்டு வரை கட்டி ஒன்றரை வரை கட்டி வலை. இதுதாங்க அதிகமாக எல்லாரும் கேட்டீங்க. இதோட கண்ணு உயரம் நூற்றம்பது கண்ணு உயரம். நூற்றம்பது கண்ணு உயரம்னா ஐம்பது இன்ட்டு நூற்றம்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி உயரம் இருக்கக்கூடிய இந்த இழுப்பு வலை, மணி வலை ரெடி பண்ணுறக்கூடிய இந்த குண்டு வலை நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எல்லா கடையிலையும் மாதிரிலாம் இல்லைங்க. நம்மக்கிட்ட இந்த வலை வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தாங்க ஒரு கிலோ. ஒரு கிலோ கட் பண்ணுறோம் அப்படின்னா பத்தடி, எட்டு அடியிலேருந்து பத்தடி நீளம் இருக்கும், உயரம் இருபது அடி இருக்குங்க. நீங்கள் மடித்து அறிவலையாகவும் யூஸ் பண்ணலாம். ரெண்டு பேர் இழுக்கிற அறிவலையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பேர் சேர்ந்து இழுத்து ஒரே கம்மாயில் குத்தகை எடுத்திருப்பீங்க. அவங்க ஒரே கம்மாயில் மொத்த மீனையும் சுருக்கணும்னு நினைப்பீங்க. அந்த வலையாகவும் இதை பயன்படுத்திக்கலாம். ஒரு பாண்டு மேலே போடணும், பறவைலாம் வந்து மீனை கொத்திட்டு போயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது இருபது அடி இருபத்தி ரெண்டு அடி ஹைட் உள்ள வலை ஒரே வலையாக போட்டுக்கலாம். நீங்கள் ஜாயிண்ட் போட தேவையில்லை. இந்த வலை நம்மக்கிட்ட ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபா தாங்க. எட்டு அடி நீளமும் இருபது அடி ஹைட்டும் இருக்கும், சரிங்களா? இந்த வலை மட்டும் இல்லைங்க, இது வந்து ரெண்டு வரை கட்டி இல்லை ஒன்றரை வரை கட்டி அந்த மாதிரி நம்ம தோதுக்கு ஏற்றாப்புல சொல்லிக்கலாம். இது மட்டும் இல்லை, இதே மாதிரி சேம் இதே நூல் போட்டு நம்மக்கிட்ட மூணு வரை கட்டி கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. பார்த்துக்கிட்டிங்களா? சேம் அதே ப்ளூ கலர் சால்வேஜ், அதே கனமான நூல்.
சரிங்களா? ஆனால் இந்த ஹோல் சைஸ் மட்டும் மூணு விரல் உள்ளே போகும். இது வந்து நம்மக்கிட்ட நூறு கன்னி இருக்குது, எழுபத்தஞ்சு கன்னி இருக்குது. இதோட ஹைட்டுமே சேம். உங்களுக்கு தேவையான ஒரு கம்மாய்க்கு மேக்ஸிமம் எவ்வளோ தேவைப்படும், இருபது அடி ஹைட் இருந்தாலே போதும். ஒரு இழுப்பு வலையோ ஒரு குண்டு வலையோ ஒரு மணி வலையோ போடுறதுக்கு. அதே ஒரு அரிப்பு வலை மாதிரி மடிச்சு தைக்கிறீங்க அப்படின்னா பத்தடி பத்தடி தொட்டி இருந்தால் போதும். இருபது அடியை மடித்தா பத்தடி உங்களுக்கு தொட்டி கிடைக்கும். சேம் அதே இருபது அடி ஹைட்டு தாங்க. அதே எட்டாம் நம்பர் நூல் தான். பார்த்துக்கோங்க, நல்லா தெளிவாகவே உங்களுக்கு காட்டுங்க. என்னோடய விரலில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு விரல் உள்ளே போகுங்க. இது வந்து எழுபத்தஞ்சு எம்எம். இதோட வந்து ஹோல் சைஸ் மெஸ் சைஸ் வந்து ஏழரை சென்டிமீட்டர், எழுபத்தஞ்சு எம்எம். இந்த வலையுமே சேம் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா நானூற்றம்பது ரூபா தாங்க. இதுவுமே ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா பத்தடி நீளமும் சேம் இருபது அடி உயரமும் போகும். இந்த ரெண்டு வலையுமே நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ப்ரோ மணி வலை இருக்கா ப்ரோ, இழுப்பு வலை இருக்கா ப்ரோ, நூல் வலை வந்துருச்சா கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நல்லா ஹெவியாக நான் எல்லா கஸ்டமர்ஸும் கொடுக்குற அளவுக்கு ஸ்டாக் வந்துருச்சு. தயவு செஞ்சு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வாட்ஸ்அப்பில் எங்கள் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு மேலூர் மீனவன் அப்படின்னு போட்டு சேவ் பண்ணிடுங்க. கான்டாக்டை சேவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த வலை வேணும், டைப் ஒன், இது வந்து டைப் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, இல்லை ரெண்டு வரை கட்டின்னு சொல்லுங்கள், இல்லை மூணு வரை கட்டின்னு சொல்லுங்கள். வலை வேணும் சார், அவ்வளோதான் மெசேஜே வருது. என்ன வலை வேணும், இந்த வலையா இந்த வலையா நூல் வலையா கட்டு வலையா, மெசேஜ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க. உங்களுக்கு எத்தனை கிலோ வேணும், பின்கோடோட தெளிவான அட்ரஸ் எல்லாம் அனுப்புனதுக்கப்புறமா எங்களுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. மிஸ்டு கால் பார்த்துட்டு உங்கள் வாட்ஸ்அப் மெசேஜுக்கு எங்கள் டீம்லேருந்து உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. தயவு செஞ்சு யாரும் அந்த அஃபண்ட் ஆகாதீங்க, கோச்சுக்கிறாதீங்க. நம்ம என்னடா ஃபோன் எடுக்க மாட்றாங்க, நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம், ரிட்டர்ன் பண்ணி பேச மாட்றாங்க நினைக்காதீங்க. ரெண்டு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ், ஏன்னா ட்ரெண்டிங் மெசேஜே ஒரு நூறு மெசேஜுக்கு மேலே இருக்குது. மெசேஜ் எடுத்துகிட்டு உங்களுக்கு திரும்ப உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்னா, முதல்ல எங்கள் நம்பர் சேவ் பண்ணி உங்களுக்கு என்ன வலை வேணும்னு தெளிவான ஒரு மெசேஜ் அனுப்பணும். ஒரு சில கஸ்டமர்லாம் ப்ரோ வலை இருக்கா ப்ரோ, மீன் வலை வேணும், என்ன வலை, உங்கள் அட்ரஸ் என்ன, நீங்கள் எந்த ஊர், உங்கள் பின்கோடு என்ன, உங்களுக்கு எந்த வலையில் எத்தனை கிலோ வேணும், தெளிவான ஒரு மெசேஜாக பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜாக பண்ணுங்கள். அட்ரஸ்லாம் ஒருத்தர் என்னடான்னா மொத்தமாக அப்படியே வாயிலே ஒப்பிக்கிறாங்க. பின்கோடோட தெளிவாக ஒரு இல்லை ரொம்ப ஈஸி தான், ஒரு பேப்பரில் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புங்க, எனக்கு டைப் பண்ண தெரியாது அப்படின்னா. இல்லைன்னா அதுவும் ஈஸி தான், ஒரு ஆதார் கார்டு இருக்கும், உங்கள் வீட்டோட அட்ரஸ் ஆதார் கார்டு பேக் சைடே இருக்கும், அதை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி போடுங்க. வெரி சிம்பிளுங்க. இது மட்டும் நீங்கள் ப்ராசஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம கடையிலேருந்து ஒரு எந்த பொருள்னாலும் உங்கள் வீட்டுக்கு ரெண்டே நாளில் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் வழியாவோ இல்லை ஏகே ஏகப்பட்ட டிரான்ஸ்போர்ட் இருக்குது, ரெண்டே நாளில் தமிழ்நாடு ஃபுல்லாக ரெண்டு நாள், அதர் ஸ்டேட்னா நாலு நாள் ஆகும். ஈஸியாக நம்மளால் அனுப்பி வைக்க முடியும். இந்த வலையோட டிஸ்கிரிப்ஷன் நம்ம வீடியோவுக்கு கீழே எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்கோம். மேலும் இது மட்டும் இல்லைங்க, இனி அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இந்த நூல் வலை உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணி மிஸ்டு கால் பண்ணி வாங்கிக்கிங்க. Thank you. தொடர்ந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஆதரிங்க. நன்றி.